திமுகவின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகனுக்கு தற்போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயம் வந்திருந்த அமைச்சர் துரைமுருகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இடைத்தேர்தல் வெற்றி முகத்தை தொடர்ந்து முதலமைச்சர் MK.STALIN உக்கு வாழ்த்து சொல்வதற்காக அறிவாலயம் வந்திருந்தார் துரைமுருகன். அண்ணா அறிவாலயம் வந்த துரைமுருகனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் திமுக எம்எல்ஏவும் மருத்துவருமான எழிலன் தற்போது அமைச்சர் துரைமுருகனுக்கு முதலுதவி செய்துள்ளார். பின்னர் சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் துரைமுருகன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.